எப்படி பாருங்க, உடையவர்களுக்கு எவ்வளவோ உற்சவங்கள் நடக்கும். சித்திரை மாதம் திருவாதிரை, வைகாசி மாதம் வசந்தோற்சவம், ஆனி மாதம் தைல காப்பு. இவருக்கு தைல காப்பு கிடையாது. தானுகந்த திருமேனியாக இருக்கனால அவருடைய திருமேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தன கலரில் இருக்கும். எப்படி வந்து எல்லா திவ்யதேசத்துலேயுமே மூலவர் வந்து கருப்பு கலரில் இருப்பாரோ, ஆனால் இந்த திவ்யதேசத்தில் உடையவரை போய் நீங்கள் பாருங்கோ, சந்தன கலரில் இருக்கும் அவருடைய திருமேனி. வாசனையான திரவியங்கள்லாம் அரைச்சி அவர் மேலே தடவி வைப்பாளாம். தானுகந்த திருமேனி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் ஆனி மாதத்தில் அந்த தைல காப்பு மாதிரி அவர் சாத்திப்பார். ஆடி மாதம் வந்தாலும் ஆண்டாள் உற்சவங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் உற்சவத்துக்கும் வரும்போது உடையவர் எப்பவுமே திருவாதிரைக்கு திருவாதிரை புறப்பாடு கண்டருள்வார். நான்கு மாட வீதியிலையும் ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு எப்படி பாருங்கோ, வயசான பெருமாள் சொன்னேன் இல்லையா, அவர் தை மாசி பங்குனி சித்திரை இந்த நாலு மாதமும் அவருக்கு பிரம்மோற்சவம் சொல்கிறோம். சித்திரை மாதம் போகிற ஒரு மாடவீதி, அடுத்த மாதம் வைகாசி மாதத்தில் அந்த மாடவீதிக்கே போக மாட்டார், அதோட அடுத்த சித்திரைக்கு தான் போவார். அந்த மாதிரி அவருக்கு தை மாதத்துக்கு ஒரு மாடவீதி. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நடக்கும்போது உடையவர் பாஷ்யக்காரர் எம்பெருமானோடு ஏழ்வாராம். அதெல்லாம் அவ்வளோ அனுபவித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். எப்படி நம்மளுக்கு வந்து நெத்தியில் திருமண் காப்பு சாத்திக்கிறோமோ அந்த திருமண் காப்புக்கு அதிபதியே உடையவர் தான் ராமானுஜர். எத்திராசா, எத்திராஜர்ன்றது வேற, எத்திராசான்றது வேற. எத்திராஜன்றது அந்த ராஜாக்கு அதிபதியாக இருப்பார் அந்த இடத்துல. ஆனால் எத்திராசான்னு நீங்கள் போய் பாருங்கோ, அந்த எம்பெருமானார் உடையவர் புறப்பாடாய் வரும்போது அத்தனை அடியார்களும் எத்திராசா எத்திராஜா எத்திராசான் தான் கத்துவா. எவ்வளோக்கு எவ்வளோ அவளுடைய நாமாவளி நம்ம சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கொடுப்பாராம், தைரியத்தை கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு பாஷ்யக்காரர் உடையவர். இப்போவும் நீங்கள் போய் ஸ்ரீரங்கத்தில் சேவிச்சேன்னா அனுபவித்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் அது. எப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தத்பிரமயங்கள் இருக்கோ, இவருக்கு பாருங்கோ எப்படி நம்பெருமானாருக்கு மூங்கில் தட்டால் ஒத்த காலை நிற்காம வச்சு அம்சம் பண்ணுறாலோ, இவருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா மண்பானையில் ஃபுல்லாக அவருக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா ஷீரம்.
ஜீரா, இது ரெண்டும் தான் அவருக்கு ரொம்ப முக்கியம். ஷீரோன்றது பால். அந்த பாலை கொண்டு போய் சூடாக காய்ச்சின பாலை அவருக்கு சுவாமிக்கு அம்சா பண்ணிட்டு அந்த கோஷ்டி விநியோகம் கொடுக்கும்போது அது அவ்வளோ ஒரு விசேஷத்தை திறக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் ஒவ்வொரு திவ்யதேசத்துலேயும் ஒவ்வொரு அழகுகள் உண்டு, ஒவ்வொரு வித்தியாசமான நெய்வேத்தியங்கள் உண்டு. எப்படி ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு காஞ்ச மிளகாவே சேர்க்காம சமையல் பண்ணுறாளோ அதே மாதிரி தான் உடையவருக்கும். அவருக்கு என்னெல்லாம் அங்கே அம்சம் பண்ணுறாளோ அது அத்தனையுமே வந்து உடையவருக்கும் பண்ணுவாள். இதெல்லாம் நம்ம அனுபவித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். தாத்பரியம் எப்படி ஒவ்வொரு விஷயத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடையவரை வந்து ராமானுஜா எத்திராஜான்னு சொல்லி நம்மளுடைய அவருடைய தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பன்னெண்டு திருமணுக்கு அதிபதி எப்படி நெத்தியில் இருக்கிற திலகம் ஊத்திர குன்றம் பேர், பன்னெண்டு திருமண் சாத்திப்பார். அந்த மாதிரி தான் எல்லாருமே சாத்திக்கணுமா. பன்னெண்டு திருமண், பன்னெண்டு திருமணி மாதவா கேசவா மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாமா தாமோதரா. எதுக்கு தாமோதரான்னு கடைசியில் அவருடைய நம்மளுடைய உச்சந்தலையில் கை வைக்கிறோம் கேட்டேன்னா நம்ம பண்ண பாவ கர்மாக்கள் அத்தனையுமே மொத்தமும் போயிடுமா. அதுக்காக தான் அந்த பன்னெண்டு நாமங்கள். இப்போது நீங்கள் போய் பாருங்கள், உடையவர் சந்நிதியில் எல்லா குழந்தைகளும் ஸ்ரீரங்கத்தில் பாடசாலையில் படிச்சுட்டு வந்தாலும் கூட அந்த நான்கு மாடவீதியை வந்து எல்லா பிரதட்சணமாக வேத பாராயணங்கள் பிரபந்தங்கள் கோஷ்டிகள் எல்லாமே சொல்லின்னு வந்தாலும் அதை முடிகிற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா உடையவர் சன்னதி தான். இப்போவும் ஸ்ரீரங்கத்துக்கு நீங்கள் போய் பாருங்கோ, அது நடந்துன்னு தான் இருக்கும். அந்த உடையவர் சன்னதியில் தான் எல்லாத்தையும் முடிப்பாள். ஏன்னா அந்த உடையவர் சன்னதியில் நாலாயிரம் பொருளுக்கு அதிபதியான நம்பெருமான் கேட்குற மாதிரி இந்த நாலாயிரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உடையவரும் அதை கேட்பாராம். எப்படி ரங்கநாதர்கிட்ட எல்லாரும் வயசான பெருமாள்ன்றனால எல்லாரும் நைட்டானா வந்து கதையை சேர்த்து அவ அவ திவ்யதேசத்துக்கு போகிறாளோ அதே மாதிரி தான் இங்கேயும் உடையவர் வந்து நம்பெருமான்ட்ட ஐக்கியமாயிருக்கார், செல்லப்பிள்ளையாட்டம் ஐக்கியமாயிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தின் மகிழ்மை இதெல்லாம். இந்த திவ்யதேசத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ரங்கநாதரை பற்றி எவ்வளவோ சொன்னோம், பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாரை பற்றி எவ்வளவோ சொல்கிற போது, உடையவரை பற்றி சொல்கிற போது எண்ணில் அடங்கா திவ்யதேசத்தில் இருக்கிற மாதிரி அத்தனை பெருமாளும் இங்கே அனுபவிச்சுக்கிறார். எப்படி ஸ்ரீபெரும்புத்தூர்ல உற்சவம் நடத்துகிறாரோ அதே மாதிரி தான் இவருக்கும் இங்கே சித்திர உற்சவங்கள் நடக்கிறது.